அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆரம்பம். மறைந்த சிரேஷ்ட ஊடகர் ராசநாயகம் பாரதிக்கும் அஞ்சலி. இலங்கையில் அச்சு, இலத்திரனியல், இணையதளம் மற்றும் பதிவு செய்யப்பட்ட சமூக ஊடகங்களில் பணிபுரியும் tamil பேசும் ஊடகவியலாளர்கள் மற்றும் பிராந்திய ஊடகவியலாளர்களுக்கு தனித்துவத்துடன் செயற்படக்கூடிய அமைப்பை உருவாக்குவதற்கான முதல் முயற்சியாக விசேட கூட்டம் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு colombo தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
ஒண்டா சேர்ந்து நாங்கள் பாடுபடுற நேரத்தில் அந்த நிறுவனங்களுக்குள்ளேயே யாராவது ஒரு பூட்லிக்கர், பூட்லிக்கர்னா உங்களுக்கு தெரியும், காட்டி கொடுக்கிறவர், முதலாளிக்கு பக்கத்தில் போறவர், இவர் இல்லைன்னா என்ன, நான் இதை விட நல்லா செய்வேன்னு சொல்றவங்க, இவங்களை பாதிரியாக்கள் எல்லாம் இருக்கதான் போறாங்க.
அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது tamil ஊடகவியலாளர்களுக்கான புதிய ஒன்றியத்தின் நிர்வாக தெரிவுகள் இடம்பெற்றன. இதற்கமைய ஒன்றியத்தின் தலைவராக தினகரன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் தே என் ஆர் செந்தில் வேலவர் தெரிவு செய்யப்பட்டார். ஒன்றியத்தின் செயலாளராக தமிழன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் ஆர் சிவராஜாவும், பொருளாளராக ஜூனியர் தமிழன் பத்திரிகையைச் சேர்ந்த திருமதி வருணி தெரிவு செய்யப்பட்டார். மேலும் ஒன்றியத்தின் பிரதி தலைவர்களாக தில்லையம்பலம் தரணீதரன் சுயாதீன ஊடகவியலாளர், கலாவர்ஷினி கனகரட்னம் சுயாதீன ஊடகவியலாளர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டதுடன் உதவி செயலாளர்களாக மகேஸ்வரி விஜயானந்தன் சுயாதீன ஊடகவியலாளர், நிர்ஷன் ராமானுஜம் சுயாதீன ஊடகவியலாளர் ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டனர். மேலும் உதவி பொருளாளராக பார்த்திபன் சுயாதீன ஊடகவியலாளர் தெரிவு செய்யப்பட்டதுடன் ஒவ்வொரு பிரதேசங்களுக்குமான பிராந்திய ஒருங்கிணைப்பாளர்களும் இதன்போது தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் கூட்டத்தில் பல மாவட்டங்களிலிருந்தும் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிரேஷ்ட மற்றும் இளம் ஊடகவியலாளர்கள் ஊடக நிறுவனங்களில் எதிர்நோக்கும் சட்ட பிரச்சினைகள், தொழில் நிரந்தரம், சம்பளம் மற்றும் பதவி உயர்வு போன்ற பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்தனர்.
என்ன பிரச்சனைனா, முதலாவது நாங்கள் கம்பெனிக்குள்ள பிரச்சனை வரும்போது முப்பத்தஞ்சு பேர் வேலை நிப்பாட்டினாங்க. ஆனால் ஒரு நாலு பேர் இன்னும் உள்ள இருப்பான். அந்த நாலு பேர் தான் பிரச்சனை.
அது எங்களுக்கே அந்த நிறுவனத்தோட இருக்கிற முகாமைத்துவோட இருக்கிற எங்களுக்கு அந்த நேரங்கள்ல உங்களுக்கு உதவி பண்ண முடியாம போகுது.
அத்துடன் செயலாளர் சிவராஜா அங்கு கருத்து தெரிவிக்கையில், இவ்வமைப்பில் இணைந்துள்ள சகல ஊடகவியலாளர்களுக்கும் காப்புறுதி திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்து தரப்படும் என தெரிவித்துள்ளார்.
சகல பிரதேசங்களிலுமிருந்து நூற்றி இருபத்தைந்து ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் மத்தியிலே ஒரு திடசங்கல்பம் எடுக்கப்பட்டது. இந்த அமைப்பின் மூலமாக எதிர்வரும் காலங்களிலே tamil ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை ஆராய்ந்து, அவர்கள் செய்கின்ற முறைப்பாடுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இது எங்களது ஊடக அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும், அவரவர் சார்ந்த நிறுவனங்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதேபோன்று தொழில் அமைச்சு ரீதியாகவும் அவர்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் நாங்கள் எடுத்து சென்று இந்த அமைப்பின் மூலமாக நிச்சயமாக ஒரு தீர்வினை காண்போம்.
தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த தலைவர் செந்தில் வேலவர், பிராந்திய ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் ஓர் பத்திரிகையின் அல்லது இலத்திரனியல் ஊடகங்களின் முதுகெலும்பாக உள்ளனர். அவர்கள் பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கும் போதும் நோய்வாய்ப்படும் போதும் ஊடகவியலாளர்களுக்கு உதவுவதற்கு ஓர் பலமான அமைப்பில்லாமையினால்தான் பலர் கடிதங்களை தனிப்பட்ட ரீதியில் எழுதுகின்றனர். அவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். வெளிநாட்டு தூதரகங்களை நாடி நாம் உதவி திட்டங்களை பெற்றுக் கொடுத்தல், ஊடக அமைச்சரை சந்தித்தல், கிரிக்கெட் குழு, மகளிர் குழு என பல பிரிவுகளை ஏற்படுத்தி நிதிகளை திரட்டி பாதிக்கப்படும் ஊடகவியலாளர்களுக்கு இவ்வமைப்பின் ஊடாக உதவிகளை பெற்றுக் கொடுத்து உதவுவதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்றார். மகளிர் ஊடகவியலாளர்கள் பிரச்சனைகளை கண்காணிக்க மகளிர் இணைப்பாளராக மூத்த ஊடகவியலாளர் ஜீவா சதாசிவமும் இதன்போது நியமிக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். மேலும் அண்மையில் மறைந்த சிரேஷ்ட ஊடகர் ராஜநாயகம் பாரதிக்கும் மரணித்த ஏனைய ஊடகவியலாளர்களுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஒன்றியத்தின் செயற்பாடுகளை கண்காணித்து ஆலோசனைகளை வழங்க உயர் பீடம் ஒன்றும் இக்கூட்டத்தில் அமைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.